ஜெர்மனியின் புதிய கூட்டணி அரசாங்கம் தற்போதைய அலுவலக விதிகளை மாற்றுவதற்கு தீர்மானித்துள்ளது. தற்போது ஜெர்மனியில் உள்ள மக்கள் நாளொன்றுக்கு அதிகபட்சமாக எட்டு மணி நேரம் வேலை செய்யலாம். புதிய திட்டத்தின்படி நாளொன்றுக்கான இந்த வரம்பு நீக்கப்பட உள்ளது. இதன்படி வாரத்தின் வேலை மணி நேரம் மாறாமல் வாரத்தின் ஒரு வேலை நாள் நீளமானதாகவோ குறுகியதாகவோ இருக்கலாம். இந்த மாற்றம் அதிக நெகிழ்வுத்தன்மையை கொண்டது என்பதால் சிலர் இதனை ஆதரிக்கின்றனர். நாற்பத்தாறு வீதமான மக்கள் இந்த மாற்றத்தை விரும்புவதோடு நாற்பத்தி நான்கு சதவீதமான மக்கள் இந்த மாற்றத்தை விரும்பவில்லை என சமீபத்திய ஆய்வு கூறுகிறது. மற்றொரு கணக்கெடுப்பு ஒரு வருடம் முன்னதாக ஓய்வு பெற விரும்பும் அறுபத்தி மூன்று வீதமான மக்கள் ஒவ்வொரு வாரமும் கூட ஒரு மணி நேரம் கூடுதலாக வேலை செய்வார்கள் என விவரிக்கிறது. எனினும் எட்டு மணி நேர வேலையை நீக்குவது நீண்ட மற்றும் அதிக மன அழுத்தமான வேலை நாட்களுக்கு வழிவகுக்கும் என சிலர் கூறுகின்றனர். இது வேலைக்கும் தனிப்பட்ட வாழ்க்கைக்கும் இடையிலான சமநிலையை பாதிக்கக்கூடும் என்று அவர்கள் அஞ்சுகிறார்கள். அரசாங்கம் இந்த பெரிய மாற்றத்தை திட்டமிடும் அதேவேளை நாடு முழுவதும் இதுகுறித்த விவாதங்கள் எழுகின்றன.